திடீர்னு தங்க மாதிரி பொன்னிறத்துல ஜொலிச்ச காசி விஸ்வநாதர் சிலை.
இந்த கோயில் வந்து பழங்காலத்து கோயில், ஆதி காலத்து கோயில். சிவன் மேலே சூரிய ஒளி நேரடியாக படும். அதை நம்ம பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சி. அதை நம்ம பார்த்தோம்னா நம்ம கஷ்டம் கவலைங்க எல்லாம் தீர்ந்து சந்தோஷம் பிறக்கும்.
வருடத்திற்கு மூன்று முறை மட்டுமே பொன் மாதிரி சிலை ஜொலிக்கக்கூடிய அதிசய நிகழ்வு. சூரிய பகவான் சிவனை வழிபட்ட அதிசய காட்சியை பார்த்து பக்தி பரவசத்துல ஆழ்ந்த பக்தர்கள். திருச்சியிலிருந்து கல்லணை போகக்கூடிய சாலையில சர்க்கார் பாளையம் கிராமத்துல கரிகால சோழனால கட்டப்பட்ட பழமையான கோயில் தான் காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த கோயில் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயிலினுடைய சார்பு கோயிலா இருக்கு. கல்லணைய கட்டுறதுக்கு முன்னாடி இந்த கோயில கரிகால சோழன் கட்டணதா கூறப்படுது. காசில இருந்து லிங்கம் வரவழைக்கப்பட்டு இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டதா கூறப்படுது. இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த கோயில்ல வருடத்துக்கு மூன்று முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வு இருக்கு. அதுதான் சூரிய ஒளி நேரடியா சிவலிங்கத்து மேல படக்கூடிய தினம். வருடத்திற்கு மூன்று முறை மட்டுமே இது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆவணி மாதம் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது தேதிகள்ல சூரிய கதிர்கள் நேரடியா மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் சிவலிங்கத்து மேல படுமாம். இந்த நேரத்துல இறைவனை வழிபட்டா திருமண தடை மற்றும் பல பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கும் அப்படின்றது ஐதீகமா இருக்கு. அதே நம்பிக்கையோட இந்த சிறப்பு தினங்கள் அன்னைக்கு பக்தர்கள் வந்து சிவலிங்கத்தை வணங்கிட்டு போறது வழக்கமா இருக்கு. அந்த வகையில ஆவணி மாதம் ஏழாம் நாளான இன்னைக்கு காசி விஸ்வநாதர் கோயில சூரிய கதிர்கள் சிவலிங்கத்து மேல பட அதை பார்த்து பக்தி பரவசம் அடைஞ்ச பக்தர்கள் சிவனை தரிசனம் செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு அதிசய நிகழ்வு இங்க நடந்திருக்கு.
காசி விஸ்வநாதரோட சிறப்பு என்னன்னா, இந்த ஆவணி மாதம் ஏழு எட்டு ஒம்போதில் சிவன் சிவன் மேலே சூரிய ஒளி நேரடியாக படும். அதை நம்ம பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சி. அதை நம்ம பார்த்தோம்னா நம்ம கஷ்டம் கவலைங்க எல்லாம் தீர்ந்து சந்தோஷம் பிறக்கும். இந்த கோயில் வந்து பழங்காலத்து கோயில், ஆதி காலத்து கோயில். அந்த ஆதி காலத்து கோயிலோட நம்ம சிறப்பு என்னன்னா, நம்ம விடாமல் இந்த சிவனை நம்ம தரிசிட்டு வந்தோம்னா நம்ம கவலையெல்லாம் தீர்ந்து நம்ம கஷ்டம் தீர்ந்து நம்ம எப்பயும் சந்தோஷமாக இருப்போம். இதோட சிறப்பு நம்ம சிவனை நம்பி வந்தவங்கள சிவன் கை விட்டதில்லை. சிவனோட சக்தி நமக்கு என்றும் உண்டு. இது ஆவணி ஏழு எட்டு ஒம்பது. இதோட சிறப்பு என்னென்னா, ஆவணி மாதம் ஏழு எட்டு ஒன்பதாம் ஒம்பது தேதியில் மூணு நாளையில் ஒரு நாள் பார்த்தாலும் அதோட சிறப்பு நமக்கு நன்மை தரும்.
உங்களோட பேர், நீங்கள் எங்கேருந்து வரேன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் கோலக்குடி கிராமத்துலேருந்து வரோம். எங்கள் பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் இது வந்து பலனடைஞ்சு எங்கள் கஷ்டம் தீர்ந்துருக்கு. எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு வந்தோம், குழந்தை பிறந்திருக்கு. எங்களுக்கு வீடு இல்லைன்னு வந்தோம், வீடு கிடச்சிருக்கு. எங்களோட கஷ்டம் தீர்ந்து நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். நம்பி வந்தவங்கள சிவன் கை விட்டதில்ல. காசி விஸ்வநாத விசாலாட்சியோட சிறப்பு என்னன்னா, நம்ம நம்பி வரணும். நம்ம என்னைக்கு நம்ம சிவன் கைவிட மாட்டார். நம்ம சிவனோட சக்தி நமக்கு என்னைக்கு உண்டுன்னு நம்பி வந்தவங்களுக்கு நன்மை பிறக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை.
சர்க்கார்பாளையத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோவில் ப கரிகால சோழனால் கட்டப்பட்டது. இது மிகவும் பழமை வாய்ந்த கோவில்.
இதில் வந்து ஆவணி மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது மூணு தேதிகளில் சூரிய பகவான் வந்து சிவன் மேலே நேரடியாக படுவார். அதை தரிசித்தோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நிறைவேறும், நம்ம வேண்டுதலைகளும் நிறைவேறும்.